அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, twelfth standard botany and bio botany public எக்ஸாம்ஸில் இது வரைக்கும் நடந்த பப்ளிக் எக்ஸாம்ஸில் கேட்ட டூ மார்க் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா ஒவ்வொரு லெசன் வைஸாக எந்தெந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லெசன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து கொஷின்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த கொஷின்ஸ் வந்து யூஸ் பண்ணி படிச்சுங்க. ஃபஸ்ட்டு டூ மார்க்ஸ் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் three mark and five mark questions வந்து பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம பப்ளிக் எக்ஸாம்ஸ் தேவையான முக்கியமான two mark, three mark and five mark questions வந்து லெசன் வைஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸை பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் பப்ளிக் எக்ஸாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் டூ மார்க்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதே போல் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப் இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு ஹண்ட்ரட் லைக், வெறும் நூறே நூறு லைக் தான். நூறு லைக் வந்தோடனே இதோட பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு இதோட பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன். அதர்வைஸ் நீங்கள் கொஷின்ஸ் வந்து பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு லெசனில் பாருங்கள் என்னென்ன கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஊடுருவு டப்பிட்டம், சுரப்பு டப்பிட்டம் வேறுபடுத்துக. கேந்திராஃபிலி என்றால் என்ன, கரூரா கனியோட முக்கியத்துவம், எண்டோதீலியம் என்றால் என்ன, கரூரா கனிகள் பாருங்கள் ரிப்பீட் ஆகிருக்கு, சரிங்களா. வித்துருவாக்க செல்லின் அமைவிடத்தை பொறுத்து சூழின் வகை. மறுபடியும் பாருங்கள் சுரப்பு டப்பிட்டம் ஊடுருவு டப்பிட்டம் வேறுபடுத்துக, இது எல்லாமே ரிப்பீட் ஆகிருக்கு, சரிங்களா. எண்டோதீலியம் என்றால் என்ன, சரிங்களா. இந்த ஃபஸ்ட் லெசன்ஸில் இந்த கொஷின்ஸ் எல்லாமே டூ மார்க்ஸாக கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து செகண்ட் லெசனில் பார்ப்போம். பிற்கலப்பு என்றால் என்ன, மெண்டலத்தை மறு ஆய்வு செய்து கண்டறிந்த அறிவியல் அறிஞர்களோட பெயர்கள், மரபணுக்குள்ளே நிகழும் இடைச்செயல் என்றால் என்ன, மரபணு இடைச்செயல் வகைப்பாடு, கொல்லி மரபணுக்கள் என்றால் என்ன, சோதனை கலப்பு என்றால் என்ன. மறுபடியும் பாருங்கள் மரபணு இடைச்செயல் பற்றி கேட்டிருக்காங்க. மரபுசாரா பாரம்பரியம், அந்த மறுபடியும் மெண்டலுடைய ஆய்வுகளை மறு ஆய்வு செய்திருக்கள், சரிங்களா. ரிப்பீட்டான கொஷின்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப படிச்சிருங்க. யூகேரட்டுகளில் டிஎன்ஏ இரட்டிப்பாதலில் பங்கு பெறும் நொதிகள், மரபணு சாரி அதுக்கு அடுத்து தேர்ட் லெசன், சரிங்களா. யூகேரட்டுகளில் டிஎன்ஏ இரட்டிப்பாதல் இது எல்லாமே தேர்ட் லெசனு. மரபணு வரைபடம், இரட்டிப்பாதல் கவை. இந்த இரட்டிப்பாதல் கவையும் டாட்டா பிழையும் பி குரூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும், பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருக்காது. தாவு மனப்பிறக்கள், சட்டன் போவரி கோட்பாட்டோட சிறப்பம்சம், இந்த டாட்டா பிழையெல்லாம் பாருங்கள் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்காங்க, அதனால் கட்டாயமாக படிச்சிருங்க. அதுக்கடுத்து ஃபோர்த் லெசன் கொஷின்ஸ் பார்ப்போம். மரபணு மாற்றத்துக்கு பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்களோட பெயர்களை கூறுக. பிபிஆர் த்ரீ டுவெண்ட்டி டூவோட படம், சரிங்களா. அந்த பிபிஆர் த்ரீ டுவெண்ட்டி டூ நிறைய டைம் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. மரபணு மாற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்களோட பெயர்கள், மரபணு பொறியியலில் பயன்படுத்தப்படும் நொதிகளோட பெயர்கள், உயிரி வழி திருத்தம் வரையறு, தாங்கி கடத்தியோட வகைகள், தடைக்கட்டோட நொதி, இது எல்லாமே ஃபோர்த் லெசன்ஸில் கேட்ட கொஷின்ஸ். அதுக்கடுத்து ஃபிஃப்த் லெசனில் பார்த்திங்க அப்படின்னா உடலை கலப்பினமாக்கல் என்றால் என்ன, எந்த இரு அடிப்படை கொள்கை உயிருள்ள தாவரங்களையும் உள்ளார்ந்து காணப்படுகிறது. அதுக்கடுத்து பிரிவுறு வரையறுக்கும், சைப்ரிட் வரையறுக்கும், உடலை கலப்பினமாக்கல், முழு ஆக்கத்திறன். இந்த கொஷின்ஸ் எல்லாமே படித்தாலுமே அந்த அஞ்சாவது லெசன்ஸ் வந்து ஃபுல்லாக என்ன பண்ணிவிடும், கவர் ஆகிடும். ஏன்னா அதில் மினிமம் கொஷின்ஸ் தான் இருக்குது. அதுக்கடுத்து ஆறாவது லெசன் பாருங்கள். இந்த தாவரங்களில் ரெட்டிடோம் புக் பேக் தான், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதை கொடுத்து படிச்சிருங்க. அதுக்கடுத்து சதுப்பு நில தாவரங்கள் இது எடுத்துக்காட்டு தருக. விதைப்பந்து என்றால் என்ன, பல்வேறு சூழ்நிலையில் படிநிலைகள் எழுதுக. கூட்டு பரிணாமம் என்றால் என்ன, மாசடைந்த மண்ணிலிருந்து காட்மியத்தை அகற்றும் முறையாது எடுத்துக்காட்டுடன் விவரி. வெப்ப அடுக்கமைவு என்றால் என்ன, இது எல்லாமே ஆறாவது லெசன்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். அதுக்கடுத்து ஏழாவது லெசன் பார்ப்போம். ஆழ்மிகு மண்டலத்தின் உற்பத்தி திறன் குறைவாக இருக்கும் ஏன், ஆழ்மிகு மண்டலத்தில் உற்பத்தி திறன் குறைவாக இருக்கும் ஏன். இது என்ன ரெண்டு வாட்டி கொடுத்துருக்காங்கன்னா இது ரெண்டு வாட்டி திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. அதே போல் உணவுச் சங்கிலி என்றால் என்ன, உயிர்த்திரள் பிரமிடு எப்போதும் தலைகீழ் வடிவத்தில் காணப்படும் காரணம் கூறு. தமிழக காடுகள், இது வந்து பி குரூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் இருக்கும், பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருக்காது. ஆற்றல் பிரமிடு எப்போதும் நேரானவை காரணம் கூறு. இது எல்லாமே நீங்கள் ஹாஃப் இயர்லி ரிவிஷன் எக்ஸாம்ஸ்லுமே என்ன பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அதற்கடுத்து எட்டாவது லெசன்ஸ் வந்து பார்ப்போம். கார்பன் கவரப்படுதல் சேகரித்தல், கார்பன் கா அதே ரிப்பீட் ஆகிருக்கு, காரணம் அது திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. தொலை உணரி என்றால் என்ன, பசுமை இல்ல விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடு எழுது. கலப்பின வீரியம் வரையறு, அது ஒன்பதாவது லெசன்ஸில் பார்க்கலாம். தழை உரமிடல் பற்றி குறிப்பிடுக. கடினமாக்கல் விதை நேர்த்தியோட பயன்கள், கலப்பின வீரியம் வரையறு, போன்சாய் வரையறு. அதுக்கடுத்து தேக்கியோட பயன்கள், மஞ்சள் நிறத்திற்கு காரணமான வேதிப்பொருள் எது, வேதிப்பொருளோட பயன்கள், அலாயின் பயன்கள். சரிங்களா, இது எல்லாமே டூ மார்க்ஸ். அடுத்த வீடியோவில் த்ரீ மார்க்ஸ் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்தால் மட்டும் போதும், நம்ம பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.